ஹாய் காய்ஸ், எல்லாத்துக்கும் மதிய வணக்கம். நான் உங்க Manju Lavanya. இன்னைக்கு பிறந்தநாள் திருமண கொண்டாட அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம், நீங்கெல்லாம் எப்படி இருக்கும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன வீடியோன்னா, எங்க சின்ன அத்தைக்கு எத்தனை குழந்தை, எங்க சின்ன அத்தை பத்தி சொல்ல சொல்லியிருக்கீங்க வீடியோவில். ஏன்னா ஷார்ட்ஸ்லேயே தான் வந்துட்டு இருக்காங்க, லாங் வீடியோவில் வரல. அதுதான் இன்னைக்கு லாங் வீடியோ. வாங்க உள்ள போகலாம், சின்ன அத்தையை கேட்கலாம், தெரிஞ்சுக்குவீங்களாமா. வாங்க. அத்தை, அதுக்குதான் வந்து சீலையா கட்டி வச்சிட்டியா?
என்னால முடியல.
சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் கேக்குறாங்க, மொட்டைக்கு எத்தனை குழந்தை அப்படின்னு கேக்குறாங்க.
ம் ம்.
எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லிடுறேன்.
எல்லாத்துக்கும் வணக்கம்.
வணக்கம். இது வந்து எங்க சின்ன மாமாவோட சம்சாரம். எந்த விதத்துல தெரியுங்களா? எங்க அம்மாவுக்கு வந்து சின்னண்ணன், எங்க அம்மாவுக்கு சின்னண்ணன் அப்படின்னா எங்க அம்மால பெத்த எங்க அம்மா
பெரியம்மா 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 உள்ள, சின்னையா உள்ள,
சின்ன புள்ள, சின்ன புள்ள, சின்ன புள்ள.
சின்னாயா உள்ள தங்கச்சி,
எங்க அம்மா, எங்க அப்பா, எங்க அம்மாவுக்கு வந்து பெரியம்மா பையன். அந்த மாதிரி.
பெரியம்மா பையன்.
அந்த மாதிரில எங்க அம்மாவுக்கு வந்து தம்பி, எனக்கு வந்து அண்ணன்.
ம். தம்பி எப்படி அண்ணனாவது?
அடிச்சிரு எடிய
அண்ணன் அண்ணன்.
அண்ணன்.
ம்.
எனக்கு வந்து அண்ணன்னா சின்ன அண்ணன், பெரிய அண்ணன் இல்ல, சின்ன அண்ணன். பெரிய அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, சின்ன அண்ணன் இவரு.
ம்.
பெரிய அண்ணன் இல்ல, அவர் காலமாயிட்டாரு. சின்ன அண்ணன், சின்ன அண்ணன் பொண்டாடிதான் இவங்க. சரிங்களா? அவங்க உங்களுக்கு எத்தனை குழந்தைங்கன்னு சொல்லிடு.
எனக்கு ரெண்டு பொட்டை பிள்ளைங்க.
2 பொட்டை பிள்ளைங்க. அவங்க வந்து அந்த 2 குழந்தையுமே வந்து ஹாஸ்டல்ல படிக்க வைக்கிறாங்க. சரிங்களா? அதுதான். அந்த மாமா வந்து தோட்டத்து வேலைக்கு போறாங்க, கூலி வேலைக்கு தான் போறாங்க. தினம் வேலைக்கு போயிடுவாரு, எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க பாட்டுக்கு அவங்க இருக்காங்க. 2 குழந்தைங்களையும் போய் அடிக்கடிக்க பாத்துக்கிறாங்க, படிக்க வைக்கிறாங்க. இந்த அத்தா வந்து சவந்தி பூவா, என்ன பூவு?
செம்பந்தி பூ, செம்மந்தி பூ, என்ன செம்பேரி பூ.
சம்பாங்கி, சாரி, சம்பாங்கி எடுக்கிறதுக்கு இவங்க போறாங்க. காலையில 3 மணிக்கு போனாங்கன்னா 7:30 மணி வரல 8 மணி வரல எடுத்துட்டு வந்து இந்த கட்டளையே கதின்னு படுத்துக்கும்.
ஆ, பெரிய படத்துக்கு
எங்க மாமா வர நேரத்துக்கு அப்படியே எங்க மாமா செருப்பு தறக்க தறக்குன்னு அந்த காரையில கேட்கும்.
ஆமா ஆமா ஆமா.
கேட்கற நேரத்துக்கு பாத்திரத்தெல்லாம் எடுத்து போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் எங்க மாமா கிட்ட ரெண்டு திட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் சோறாக்கும்.
ஆ ஆ, சரி சரி.
சரிங்களா? இதுதான்.
அதான் உனக்கு.
சரி, இதுதான் எங்க அத்தை. எங்க அத்தை பிள்ளைங்க வந்தாங்கன்னா கண்டிப்பா காட்டுறேன், வீடியோல இருப்பாங்க. நான் வேணா அந்த லிங்க் வந்து இல்ல, அது நான் எப்படி எடுக்கிறேன்னு எனக்கு தெரியல.
ம்.
கண்டிப்பா வந்தாங்கன்னா அவங்களோட ஒரு வீடியோ போடுறேன். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு Manju Lavanya சேனலுக்கு மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுவீங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஆமா.
சரிங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு மறக்காம இந்த கமெண்ட்ல சொல்லுங்க. டாட்டா சொல்லிட்டேன் சின்னத்தை.
டாடா, பாய்.
பாய்.
<laughs>